தாராபுரம் அருகே வள்ளி கும்மியாட்டம் கலைக்குழுவின் முப்பத்தி நான்காவது அரங்கேற்று விழா! திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த கோவிந்தாபுரம் கிராமத்தில் நாட்டு நாட்டாக திருவிழா வாசலில் மகா மாரியம்மன் வள்ளி கும்மியாட்ட கலைஞர்கள் நடனமாடி பார்வையாளர்களை பரவசப்படுத்தினார். அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் மற்றும் அங்காளம்மன் கோவிலில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்று பாரம்பரிய கலையை மக்களிடம் கொண்டு செல்லும் முயற்சியில் ஈடுபட்டனர். கோவிந்தாபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன், தத்தூர்வ நித்யானந்த சுவாமி திருக்கோவில்களில் குடமுழுக்கு நன்னீராட்டு நிறைவு விழாவை ஒட்டி சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த விழாவின் முக்கிய அம்சமாக மகா மாரியம்மன் வள்ளி கும்மியாட்ட கலைக்குழுவின் முப்பத்தி நான்காவது அரங்கேற்று விழா கோவில் வளாக திடலில் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த அரங்கேற்ற விழாவில் ஆண்கள், பெண்கள் ஒரே மாதிரியான பாரம்பரிய உடைகள் அணிந்து வள்ளி முருகன் மற்றும் நாட்டுப்புற பாடல்களுக்கு இசையுடன் கைகளை அசைத்து கும்மியாட்டம் ஆடினார். விழாவில் திருப்பூரை சுற்றியுள்ள குடிமங்கலம், தாராபுரம், சத்திரம், பொன்னாபுரம், நாராயணபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நிகழ்வை காண்பதோடு ரசித்தனர். இந்த நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வள்ளி கும்மியாட்ட கலைஞர்கள் வண்ணமயமான ஆடைகள் மற்றும் நாட்டுப்புற இசைக்கேற்ப பாடல்களுடன் மேடையை கலகலமாக மாற்றினார்கள். இந்த மாரியம்மன் வள்ளி கும்மியாட்ட விழா அழிந்து வரும் நம் நாட்டுப்புற கலையை மீட்டெடுக்கும் புதிய தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தவும் நடத்தப்பட்டு வருகிறது என்றும் கலைக்குழுவின் ஆசிரியர் தெரிவித்துள்ளார். பேட்டி செல்வி சினேகா பிரியா, செல்வி அஸ்வினி, திரு ஆறுசாமி தலைமை ஆசிரியர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
இடையூறை நாடி காலால் நடந்து வந்தேன் எனதப்பனே கால்வலி
நானே நானே நன்னா ஓர் நானே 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 நன்னா.
முருகனை கும்பிட்டு முறையிட்ட வேறு
நன்னே நானே நானே நன்னா ஓர் நன்னே நானே நானே நன்னா.
குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள்.
நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா. தாந்தை
அடிய நாவில் குடியிருந்து அகமகிழ்ந்து காக்கவே.
தையார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நன்னா தன்னை நானே நானே நன்னா நானே நன்னே நன்னா தானே நன்னே நன்னா தன்னை நானே நானே நன்னா நானே நன்னே நன்னா.
அந்த மேட்டு களனி மூலை விளைவுகள்.
நானே நன்னா தானே நன்னே நன்னா தன்னை நானே நானே நன்னா நானே நன்னை நான்னா.
அங்கே அன்னங்குயில் பேடைகளாம் அதிக மகரகவி வாட நல்ல மந்தி பலாக்காய் திருகி மத்தளங்கள் போட.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னை நன்னே நானே நன்னா தானே நன்னை நான்னா தன்னை நானே நானே நன்னா நானே நன்னை நான்னா.
அங்கே வில்வமுடன் தோக்கு புன்னை கொல்ல மனங்கோ களம் வீசகாமல் கையை தட்டி இசைத்தாடும்.
செய்யார் தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானன்னாம்.
ஆமா எருமையில் எரி விளையாடு முகம் ஒன்று ஈசருடன் ஞானமோ.
அப்படியே நன்னே நானே நன்னே நானே நன்னன நானன்னாம்.
அந்த குறும்படியார்கள் வீணை தீர்த்த முகம் ஒன்று குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம்.
அப்படியே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானன்னாம்.
அருமுகம் மாணவருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. முன்னாடி செய்த வெறும்படியோ இந்நாளில் எனக்கோர் பெண் குழந்தை வரம் இல்லை வேணும் ஈஸ்வரனே.
ஏய் நன்னே நானன்னை நன்னானே நந்தானன்னை நானன்னை நானே நன்னா தானன்னை நானன்னை நன்னானே நந்தானன்னை நானன்னை நானே நன்னா.
ஆமா எங்கள் குல தெய்வமாகிய வேலனை என்ற தெய்வர
நன்னை நானன்னை நன்னானே நந்தானன்னை நானன்னை நானே நன்னா.
பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே பெற்று கீர்த்தி பெற்றோம். இளங்கண்ணிலோ
நானன்னை நானன்னை நானே நன்னா தானன்னை நானன்னை நன்னானே நந்தானன்னை நானன்னை நானே நன்னா.
ஆமா பரமர் வாக்கது போய் போகாது நதி வந்து கூட்டமாக பூஜை செய்திடுவார்.
ஏய் நன்னனை நானன்னை நன்னா.
ஐயங்கள் யாவும் விலகுதையா கையில் குளித்திடும் ஐயனை கண்டதும்
அப்படியே நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா நானே நன்னே நன்னா நானே நானே நன்னே நானே நன்னே நன்னா.
தம்பி நாம் காடில் சென்று கிழங்கெடுத்து வருவோம் தம்பி.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா நானே நன்னே நன்னே நன்னா நானே நன்னே நன்னா நானே நானே நன்னே நானே நன்னே நன்னா.
ஆமா என்ன சத்தம் என்ன
நானே நன்னே நன்னா நானே நன்னே நன்னா நானே நானே நன்னே நானே நன்னே நன்னா.
சூரிய
நன்னே நன்னே நன்னா.
ஆமா கோவிலுக்கு உள்ளிருப்பான் குழந்தை மாறியாத்தான் கணம் கொஞ்சம் அவளை பார்த்தா புறதீர்க்க வந்திடுவான் கூவி நாம மணியோச சத்தம் கேட்டு மனைய விட்டு வருவார். மனக்குறைய அறிவார். மனமுடியா பெண்களுக்கு மாலை எடுத்து
நேரம் நேரம்
தாயே கொட்டு மேல சத்தம் கேட்டு கோவில விட்டு வருவார். குறைகளையே அறிவார். குழந்தையில்லா பெண்களுக்கு குழந்தை வரம் தருவார்.
ஐயா நன்ன நேரம் நன்ன நேரம் நன்ன
மாரிக்கத்தான் பூஜைக்காக படைத்தேன்.
ஐயா நன்ன நேரம் நன்ன நேரம் நன்ன நேரம் நன்ன நன்ன நேரம் நன்ன நேரம் நன்ன நேரம் நன்ன நேரம்.
தாயே நந்தவனங்கள் பாச்சலுத்த புலியரைக்க வீச்சருவள் பாராவீரம் வானெடுத்த பெரியருவாய்.
ஏய் ஐயா நன்னா தானே நானண்ணா நானண்ணா தானே நன்னா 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 நன்னா.
அங்கே கோலமயில்கள் கூட்டம் கூட்டமாய் என் அருமை தாயை கொத்தி கொத்தி திரையருந்துதே.
ஏய்.
ஆமா, குத்த வேண்டாம், புடைக்க வேண்டாம், கூட முழமும் வலிக்க வேண்டாம், குளிச்சிருந்தா போதும் அடி தங்க ரத்தினமே, உனக்கு குண்டு மல்லி வாங்கி தாரம் பொண்ணு. மாசமடி கல்யாண சீசனடி கட்டாயம் நான் வருவேன் தங்க ரத்தினமே, நீயும் கருப்பா இருந்தா பரவாயில்லை பொண்ணு ரத்தினமே.
நாங்கள் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கோவிந்தாபுரத்தை சேர்ந்தவர்கள். நித்யானந்த சுவாமி அறக்கட்டளை மூலமாக நாங்கள் கும்மி பயின்றோம். நாங்கள் சுமார் முப்பது நாட்களுக்கு மேல் பயிற்சி பெற்று முப்பத்தி நாலாவது அரங்கேற்றமாக கோவிந்தாபுரத்திலே சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம். அருள்மிகு எங்கள் கலைக்குழுவான ஸ்ரீ அருள் அருள்மிகு மகாமாரியம்மன் கலைக்குழுவுக்கு ஆசிரியர் எங்களுக்கு துணை நின்று அனைத்து உதவிகளையும் செய்து எங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பயிற்சி கொடுத்து எங்களை ஊக்குவிப்பார் எப்பொழுதும். எங்களுடைய ஆசிரியரின் பெயர் எம் ஆறுசாமி கவுண்டர் அவர்கள், ஒருங்கிணைப்பாளர் மோகனசுந்தரம் அவர்கள். அவர்கள் எந்த நேரத்திலும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து முப்பது நாள்களும் ஓயாமல் பயிற்சி கொற்று கற்றுக் கொடுத்து எங்களை இவ்வளவு சிறப்பாக நடனம் செய்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு எங்களது குழுவானது அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன். எங்க பேர் ஸ்நேகப்பிரியா. முப்பத்தி நாலு அரங்கேற்றத்திலையும் பயின்று மிகவும் பலன் அடைஞ்சிருக்கிறோம் எல்லாருமே.
வணக்கம், என் பேர் அஸ்வினி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கோவிந்தாபுரம்.
நித்யானந்த சுவாமி கோயில்ல முப்பத்தி நாலாவது அரங்கேற்றம் வந்து நாங்க கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து எங்க குழு பேர் வந்து அருள்மிகு மகா மாரியம்மன் குழு. ஆசிரியர் பேர் வந்து ஆறுசாமி கவுண்டர். இதுக்கு துணை நிக்கிறவங்க வந்து மோகன சுந்தரம். நாங்க வந்து நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். ஸ்ரீகிருஷ்ணா ஆதித்யா காலேஜ்ல படிச்சுட்டு இருந்தேன் கோயம்புத்தூர்ல. இது ரெண்டு வருஷமா கத்துட்டு இருக்கேன். இங்க வந்து இது பயிற்சி பெற்று இது கத்து ஆடுறதுனால வந்து மைண்ட் ரிலாக்ஸா இருக்கு. எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்ல. மூணு மணி நேரம் ஆடினாலும் நல்லா ஜாலியா ஆடிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போறோம். இதை நாங்க போய் காலேஜ்ல எல்லாம் சொல்லங்காட்டி எங்க காலேஜ்லயும் வந்து நிறைய பேர் இங்க கலந்துக்கிட்டாங்க. வேற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கத்துக்கிட்டாங்க. மேம் கிட்ட எல்லாம் சொல்ல மேம் ஊரு அவங்களெல்லாம் வந்து எங்களெல்லாம் கூப்பிட்டு அங்க ஊர்லயே கண்டக்ட் பண்ணாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ஹாப்பியா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஸ்ட்ரெஸ் ரிலீஸா இருக்கு. கொஞ்சம் நல்லா ஜாலியா இருக்கு. எந்த மன உளைச்சலும் இல்லாம நல்லா இருக்கு. இந்த கலை வந்து அழிஞ்சிட்டே போயிட்டு இருந்துச்சு. அதை வந்து நாங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி இதை மீட் எடுத்து இப்போ வந்து சிறப்பா நடத்தி வந்துட்டு இருக்கோம். இதே இதை வந்து சின்ன வயசுல இருந்து நல்லா வயசானவங்க வரைக்கும் இது நல்லா ஆடி பழகுறாங்க. நாங்க இந்த கலையை வந்து எப்போ கைவிடாம இதே மாதிரி வந்து தொடர்ந்து நடத்திட்டே வருவோம். அதுக்கு எங்க ஆசிரியரும் எங்க கூட இருக்கவங்க எல்லாரும் வந்து நல்லா சப்போர்ட்டா இருப்பாங்க எப்பவும். நன்றி.
இங்கே வந்திருக்கின்ற அத்தனை ஆன்மீக நன் உள்ளங்களுக்கும் நன்றி. எங்களது அருள்மிகு மகாமாரியம்மன் கலைக்குழுவை இந்த மேடையிலே வந்து இத்தனை தேவை சேனல்களும் பேட்டி எடுப்பதற்காக நன்றியை சொல்லி, எங்களது குழுவின் பெயர் அருள்மிகு மகாமாரியம்மன் வள்ளிகும்மி, ஆசிரியரின் பெயர் எம் ஆறுசாமி அவர்கள். காந்த குரலோன் எம் ஆறுசாமி என்ற பட்டத்தை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். எங்களது கும்மியானது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருட காலத்துக்கு முன்னாடி பழகி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருட காலமாக பிரபலமாக இருந்தது. அதன் பின்னராக டிவியும் இந்த மாதிரி டிவி சேனல்களும் யூடியூப் சேனல்களும் வரவே, நாடகங்களும் வரவே எல்லாத்துடைய கண்ணும் அந்த நாடகத்தின் மேலே சென்று விட்டது. கடந்த பத்து வருட காலமாக மீண்டும் பெண்கள் வந்து இந்த கும்மியிலே சேர்ந்ததனாலே பத்து வருட காலமாக இந்த அழிந்து போயிருக்கின்ற கலையானது மேம்பட்டு இப்பொழுது தமிழ்நாட்டிலே ஆய கலைகளிலே முதுமையான முதன்மையான கலையாக விளங்குகின்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா கோவிந்தாபுரம் கிராமத்திலே எங்களது அருள்மிகு மகாமாரியம்மன் கலைக்குழுவின் முப்பது நாலாவது அரங்கேற்றமாக இந்த நித்யானந்தம் கோவில் முன்னாக இனிதான மேடையிலே இனிதே அரங்கேற உள்ளது. அந்த அரங்கேற்றத்திலே ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு கல்லூரி பெண்களும் ஸ்கூல் பெண்களும் ஆறு முதல் அறுபது வரை அத்தனை கலைஞர்களும் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடி மகிழ்விக்கிறார்கள். இந்த கலையை அழிந்து போயிருக்கின்ற கலையை மீட்டெடுப்பதற்காக அந்த எல்லாம் வல்ல முருகன் எம்பெருமான் முருகப்பெருமான் எனக்கு அருளியதனாலே அத்தனை பாடல்களும் நெஞ்சிலே இருக்கின்றதை தவிர கிட்டத்தட்ட நூறு பாடல்களுக்கு மேல் எனக்கு மனப்பாடம் இருக்கிறது. எதையும் நான் பார்த்து வாசிப்பதில்லை. ஆரம்பம் முதலே அத்தனை பாடலும் நெஞ்சில் நிறுத்தித்தான் பாடிக்கொண்டிருக்கிறேன். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருள் இருப்பதனாலே எனக்கு வந்து எங்க அப்பா வந்து நாங்கெல்லாம் தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது கந்தசஷ்டி கவசம் பார்க்காமல் படிப்பார். கந்தசஷ்டி கவசத்தை பார்க்காமல் படிப்பார். அவர் பாடலை கேட்டுக்கொண்டு நாங்கள் தூங்கி விடுவோம். இப்பொழுது என்னுடைய பாடலை கேட்பதற்கு அப்பா இல்லை என்ற ஏக்கம் எனக்கு எப்பொழுதுமே இருக்கின்றது. ஏன்னா அப்பாவுடைய பாடலை கேட்டுத்தான் நாங்கெல்லாம் தூங்குவோம். கந்தசஷ்டி கவசம் பாடும் பொழுது நாங்கள் தூங்கிடுவோம். இடையில எந்திரிச்சு பார்த்தா அவர் பாடி முடிச்சுட்டு தான் தூங்குவார், பார்க்காம தான் படிப்பார் கந்தசஷ்டி கவசம். அப்பாவுடைய அருளும் குருவனுடைய திருவருளும் இருப்பதனாலே, எல்லாம் வல்ல தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானுடைய அருளும் இருப்பதனாலே என் கடைசி நாள் வரை முருகன் மேல் பாடிக்கொண்டே இருப்பேன் என்று இந்த சபையின் முன்னே சபதம் எடுத்துக் கொள்கிறேன். கேள்வி.